அருள்மிகு ஸ்ரீ மகாகாலநாத சுவாமி தேவஸ்தானம் கோயில், திருமாலம். திருமாலம் மானமா திருமாலம் அருள்மிகு மகா காலநாத சுவாமி திருக்கோயில். இது குலோத்துங்க சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்டதாக அறியப்படுகிறது. இது 1000 வருடங்கள் பழமையான கோயிலாக தெரிகிறது. இது 4 நிலைகளை கொண்ட ராஜகோபுரம். 4 நிலைகளை கொண்ட ராஜகோபுரம். 4 நிலைகளை கொண்ட ராஜகோபுரம். இங்கே நண்பர் இருக்கிறார். அவருக்கு சொந்த ஊர் அது. அவர் உள்ளே அழைத்து செல்கிறேன் என்று சொல்லியுள்ளார். கருங்கல்லிலால் ஆனதுதான். வண்ணம் அடித்து விட்டதால் அதனுடைய பழமை நமக்கு தெரியவில்லை. இந்த அடுக்கு இது எல்லாம் வரும்பு வரும்பா உள்ளதெல்லாம் சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்டது தான். இதில் எழுத்துக்கள் இருக்கும், இல்லை எதுவும் இல்லை. திருமாலம். உள்ளே ஒரு வாசல் கோயில் இருக்கிறது, கோபுரம் இருக்கிறது, அதையும் பார்க்க வேண்டும். சாவி எடுத்து வந்த பிறகு போய் சுற்றி பார்க்கலாம். நண்பர் வேலாயுதம், இவருக்கு சொந்த ஊர் இது. என்னுடன் ஏவிசி கல்லூரியில் படித்தவர். ஒரு வருடத்திற்குள்ளாகவே நாங்கள் எல்லோரும் சந்தித்தோம். ஏவிசி கல்லூரியில் சந்தித்தோம். பிறகு கடற்கரை வரை சென்று வந்தோம். கிடைச்சாச்சா வசந்த்?
Cool drinks, cool drinks.
ஆ வந்து சாப்பிட்லாம். இப்போ சாப்பிட்றீங்களா நீங்கள்?
இல்லை, சாப்பிட்றீங்களான்னு கேட்குறேன் உங்களை.
சாப்பிட்லாம். நாங்கள் சாப்பிட்டேன் நான். சாப்பிட்லாம். நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
வேறு கோயில்.
ஆ திருமாலம் சிவன் கோயில் 1000 வருடங்கள் பழமையான இது. பலிபீடம். இது நந்தி. இது நந்தி. இது 3 நிலைகளை கொண்ட கோபுரம். சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்டது. அதனுடைய மிகப்பெரிய கோயிலாகத்தான் தெரிகிறது. இதிலே ஒரு துவாரபாலகர் இருக்கிறார். துவாரபாலகர். இதிலே ஒரு துவாரபாலகர் இருக்கிறார். இதெல்லாம் கருங்கல்லினால் ஆனது தான், நன்றாக தெரிகிறது. இது உள்ள சிற்பங்கள் இருக்கிறது. எல்லாவற்றிலுமே சிற்பங்கள் இருக்கிறது. அவன்கிட்ட எல்லாமே சிற்பங்கள் இருக்கிறது. நான் சிற்ப வேலைப்பாடுகளுக்கு தான் மெயினாக வர்றது. வாங்க போகலாம்.
யாக பத்திரிகை கொடுப்பாரு.
ஆ
பத்திரிகை கொடுத்தாருன்னா அவர்கிட்ட ஒரு 50 ரூபாய் கொடுத்து விட்ருங்க.
ஆ கொடுத்து விட்டுடலாம்.
அது வந்து 50க்கு என்டோமெண்ட் போர்டில் சேர்க்கறதுக்கு முன்னாடி அப்போ அந்த கோயில்
ம். ஆ சரி சரி.
இப்போன்னா ஆட்டோமேட்டிக்காக தான் நடக்கும் விழாவை.
ஆஹா. ஸ்ரீ மகாகாலநாத சுவாமி சிவன் கோயில்.
கூட்டமாக நின்று
உள்ளே போகலாம். அடுத்த ஸ்டேஜ் போகலாம்.
போங்க.
உள்ளே போகலாம். இதோ காலபைரவர். இதில் ஒரு காலபைரவர். இது ஒரு நந்தி.
இங்கே ஒரு விநாயகர், இதில் ஒரு காலபைரவர்.
சிற்ப வேலைப்பாடுகள் எப்படி இருக்குன்னு பார்த்து அதெல்லாம் இது பண்ணியிருக்காங்க.
அதிகமான சிற்ப வேலைப்பாடுகள். இது நடராஜர் சன்னதி. ஆமாம், நடராஜர் சன்னதி அம்பாள். இதில் வந்து ஏதோ ரெண்டு பேர் இருக்காங்க. குலோத்துங்க சோழனா அல்லது ஆமான்னு தெரில. அந்த ரெண்டு சிற்பங்கள் இருக்குது, அது என்னது?
அது வந்து சோமாஸ்கந்தர். அந்த கீழே உள்ளதா அது மாணிக்கவாசகர்.
சோமாஸ்கந்தர் அச்சன். ஆ, மாணிக்க வாசகரா? சரி சரி சரி. நீங்கள் ஒரு இதில் எடுத்துங்க, கொடுங்க.
சரி, அது எடுத்துங்க.
எடுத்து எடுத்து ஆ
பூசிங்க. நான்
எடுத்துங்க பூசிங்க.
எடுத்து ஒரு இது எடுத்து. ஆ ம் ரைட். சந்தோஷம். ம் சந்தோஷம்.
பேப்பர் மடிச்சு தரணுமா?
ஆ ஆ கொடுங்க, எடுத்து கொடுங்க, எடுத்து வாங்க வாங்க. நான் அப்படியே உள்ள ரவுண்ட் அடிக்கிறேன்.
ஆ சுற்றி எடுத்துங்க.
இது ஒரு மண்டபம், அர்த்த மண்டபம்.
இப்படி வாங்க, இப்படி வாங்க.
ஆ, இது ஒரு அர்த்த மண்டபம்.
இது வந்து தியாகராஜர் சன்னதி.
ஆஹா, தியாகராஜர்.
இது வந்து திருவாரூர்லேருந்து இந்த 11ஆம் தேதி இப்போ யாகம் நடக்க போய் ஜூன் 11 திருவாரூர்லேருந்து புறப்பட்டு வந்து யாகத்தில் கலந்துக்கிட்டார்.
ஆ ம் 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 ஓஹோ.
அன்னைக்கு திருவாரூர் பெரிய கோயிலில் பூஜை கிடையாது, இங்கே வந்துடுறதுனால.
ம் ம் சரி, தியாகராயர். ஓகே. இங்கே எல்லாம் வாகனங்கள் வைத்திருக்கிறாங்க.
ஆமாம், 11 யாகம் வந்து 9ஆம் தேதி ஆரம்பிச்சிருவாங்க.
ம். இது 63 நாயன்மார்களும் உள்ளே இருக்கிறாங்க.
திருமணம் இந்த யாக டயத்தில் இருந்தீங்கன்னா சிறப்பாக பார்க்கலாம்.
ம் ம். இங்கே ஒரு இது நடக்கிற.
தட்சிணாமூர்த்தி, தட்சிணாமூர்த்தி
ஆ ஆமாம், தட்சிணாமூர்த்தி. இது உள்ள ஒன்றும் இல்லை. இதில் வந்து விநாயகர் இருக்கார்.
இங்கே ராகு பகவான்.
ம்
இது ராகு பகவானுக்கு தனி சிலை செஞ்சு எடுத்து வந்தாங்க மகாபலிபுரத்துலேருந்து.
ம் ம். யோக ராகு ஆதிசேஷன் உள்ள இருக்குது. சரி, இது ஒரு லிங்கம்னு நினைக்கிறேன். சுப்பிரமணியர், சுப்பிரமணியர், வள்ளி தெய்வானை. இது லிங்கோத்பவர்.
லிங்கோத்பர்.
இந்த நாகநாதர்.
நாகராஜர்.
நாகநாதர்.
நாகநாதரா? இவர் தான் நாகநாதர்.
ம்.
இருக்கார் நாகநாதர். லிங்கம்தான் நாகநாதர். நாதன்னாவே அது லிங்கம்தான். சிவநாதர், நாகநாதர். ரைட். ஸ்ரீ நாகநாதர். மகாலட்சுமி.
மகாலட்சுமி.
மகாலட்சுமி. பாலசுப்பிரமணியர். ரைட். இது மாடிக்கு போகிறதுக்கு பாதையெல்லாம் வச்சுருக்காங்க மேலே.
மேலே சட்டை போட்டிருக்காங்க.
ஆமாம், இங்கே ஒரு லிங்கம் வச்சுருக்காங்க. இதில் ஒரு லிங்கம் இருக்குது. இதில் ஒரு லிங்கம் இருக்குது. இதில் ஒரு லிங்கம்.
அது குபேரலிங்கம்.
எது குபேரலிங்கம்?
குபேரலிங்கம்.
இதுவா?
இந்த மேலே பேர் எழுதியிருக்காங்க.
குபேரலிங்கம். இதில் இதுவே கிடையாது. ஆவுடையாரே இல்லை. இது ஆவுடையார்.
இது ஆமாம் ஆமாம்.
இதை வந்து ஆவுடையாரும்பாங்க. இது லிங்கம். இதில் ஆவுடையார் இல்லை, கீழ் சின்னதாக இருக்குது. சரி, இது பிரம்மா உள்ளே இருக்கிறது. இது கீழே இறங்கிடலாம். படி இருக்கா? அங்கே ஒரு மண்டபம் இருக்குது, அது பார்க்கலாம். இது துர்கை அம்மன். இதை எடுத்துக்கிறேன். இவர் வந்து பிரம்மா. இதில் பார்க்கக்கூடியது நான்முகன் கொண்ட பிரம்மா. சண்டிகேஸ்வரர் உள்ளே இருப்பார்.
இங்கே
ஆமாம், சண்டிகேஸ்வரர். குனிஞ்சு போகணும். இது இருக்கார் சண்டிகேஸ்வரர்.
ஆமாம், கொஞ்சம்
ஆமாம், சண்டிகேஸ்வரர். இறைவி கூட இருக்கிறார். இது உள்ளே போகிறதுக்கு பாதை இருக்குல்ல இருக்க?
இப்படியே போகலாம்.
இல்லை போகலாம். இது ஆமாம் ஆமாம், போகலாம்.
இப்படியே போகலாம். அப்படி போனால் நவகிரகங்களை பார்த்து அப்படி போகலாம். மறையூர் வந்து சித்தக்காடு பக்கமா?
ஆமாம், சித்தக்காட்டிலேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் இல்லை 3 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும்.
மெயின் ரோட்லேயே உள்ளே போகணுமா?
உள்ளே போனோம்.
அந்த இது இருக்க கோவக்குடி இருக்காங்கய்யா,
இது ஒரு ஆமாம், கோங்குடி அதே தான்.
அதே தானா?
ஆமாம், ஸ்ரீ நிவர்த்தலிங்கம்.
அது வரைக்கும் போயிருக்கேன்.
நிவர்த்திலிங்கம்.
ஜுவல்லாடி வார்த்தை இந்த நவகிரகங்கள்,
ஆமாம், நவகிரகம் இதெல்லாம் பிற்காலத்தில் வைத்தது தான். இதெல்லாம் நவகிரகங்கள். காலபைரவர், விஸ்வநாதர், தண்டபாணி. இதில் வந்து சிற்பங்கள் இருக்குது. யாழிலாம் வச்சுருக்காங்க.
இந்த அம்பகரத்தூர் காளியம்மன்,
இது அம்பகரத்தூர்.
அம்பகரத்தூர் பத்திரகாளி.
ஓ, பத்திரகாளி, அம்பகரத்தூர் பத்திரகாளியா? ஆமாம், அது இருக்குது.
ஆட்டோவில் விட்டுட்டு யாரும் வீட்லேயே இருந்தாலும் லேட்டாக போகுது. வந்து இறங்குவாங்கன்னு பார்த்தேன். இந்த கடைசியில் ஏதோ அந்த
இது சூரியன்,
அவங்க இங்கே நின்றாங்க, அங்கே போய் இறக்கிட்டு சரி இறங்குவாங்கன்னு பார்த்தா எங்களை பஸ்ஸை விட்டுட்டாங்க.
இவர் சந்திரன் இல்லை. மணி வந்து 1:40. மணி 1:40.
இது பழைய
1:40.
அம்மன் கோயில்.
அப்படியே கொஞ்சம் நேரம் பிடிங்க பார்க்கலாம். அப்படியே ஒரு நிமிஷம் பிடிங்க. என்ன அப்படியே பிடிங்க, அப்படியே பிடிங்க. நான் அப்படி உள்ளே போயிடுறேன். அதை வச்சு என்ன பிடிங்க. கோயில் தெரியுதாப்புல வரும். கோயில் தெரியுதாப்புல வரும்.
ஓ, இதில் வீடியோவில் இருக்காது.
ஆமாம், வீடியோ எடுக்கிறேன்.
சரி சரி,
நம்ம சேர்ந்தாப்புல வராது, இப்படி வச்சா தான் வரும். சேர்ந்து இப்படி எடுத்துக்கலாம்.
ரெண்டு பேரும் எடுக்கணுமா?
ரெண்டு பேரும் இதில் வரும், இதில் வந்துடும். பேசுங்க, எப்போ வந்தோன்னு சொல்லுங்க, ஏதாவது விஷயத்த சொல்லுங்கள்.
எப்போ 11ஆம் தேதி யாகம் இருக்குது, 11 ஜூனில்.
ஆஹா, சரி சரி, நல்லது.
அதுக்கு வந்துருங்க அவசியம். சிறப்பாக நடத்துவாங்க.
ஆ, இது அம்மன் சன்னதி. ஸ்ரீ பயக்ஷியாம்பிகை சமேத ஸ்ரீ மகா காலநாத சுவாமி திருக்கோயில்.
பழைய பேர் அய்யன்மாதேவி, என்னமோ பயாட்சி அம்பிகைன்னு எழுதி.
ஷயாம்பிகை, பயஷ்யாம்பிகை. சரி.
இங்கே பார்த்தீங்கன்னா ராஜமாதங்கி சன்னதின்னு போட்டிருக்கு. ராஜமாதங்கின்னு போட்டிருக்கு பாருங்க.
ஓ, அது பேர் மாற்றிடுவாங்க, இஷ்டத்துக்கு மாற்றிடுவாங்க. இங்கே இப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சிடலாம். இதில் தான் வேலைப்பாடுகளே அதிகம். இந்த ஒரு இதில் தான் வேலைப்பாடுகளே மிக மிக அதிகம். பாருங்க.
எப்படி அந்த காலத்தில் வேலை செஞ்சுருக்காங்க பாருங்க.
ஆமாம்,
நினச்சி கூட பார்க்க முடியாது.
துண்டு துண்டாக செஞ்சு அதை எல்லாம் செதுக்கியிருக்காங்க பாருங்க. எவ்வளோ கீழேருந்து எவ்வளோ உயரத்தில் கட்டியிருக்காங்க பாருங்க. இதில் சிற்ப வேலைப்பாடுகள் வந்து குறைவு இருந்தாலும் இந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா?
அதில் மேலேருந்து வேறு இறங்குது பாருங்க, அதான் இடைஞ்சல்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுக்காக தான் இதெல்லாம் வச்சுருக்காங்க.
அதுதான் உடைச்சிரும்.
ஆமாம், இது மாதிரி எல்லாம் வெள்ளைக்கல்லாக இருக்குது. இந்த கல் எல்லாம் பாருங்க, இதெல்லாம் ஒரே கல்லுனால் தான் செஞ்சுருக்காங்க. அபிஷேகம் பண்ணால் இது வழியாக வரணுங்கிறதுக்காக.
ஆமாம்.
அதிலே பாருங்கள், யாழி முகம் இருக்குது, அதை வச்சு பண்ணியிருக்காங்க.
ம். அது எப்படி செஞ்சுருக்காங்க சார்?
ஆமாம், நல்லா இருக்குது. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப சிறப்பாக இருக்குது. அங்கே பார்த்ததை விட இது நல்ல சிறப்பாகவே இருக்குது.
நான் சிற்ப வேலைப்பாடுகள் நல்லா இருக்குங்க சார்.
ஆமாம், எவ்வளோ மடிப்பு மடிப்பாக எத்தனை இதுவாக கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள்.
ம்.
இதெல்லாம் வந்து அதனுடைய சோழருடைய சிறப்பு. இதெல்லாம் எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது பாருங்கள்.
ஆமாம்.
இது சண்டிகேஸ்வரர் இங்கேயும் வச்சிருக்க ஏஸ்வரி, சண்டிகேஸ்வரி.
சண்டிகேஸ்வரி.
ஆமாம், நல்லா இருக்கு.
வரும்போது சண்டிகேஸ்வரி தனியாக இருக்காது.
ஆமாம், நல்லா இருக்கு, ரொம்ப சிறப்பாக இருக்குது பாருங்க. இதிலே வேறு இதனுடைய இது நிறமே வேறு மாதிரி இருக்குது.
ம்.
சரி, இதுதான் படம் வச்சுருக்காங்க. சரி, நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். ம்.